அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். விநாயகர் அருளால் இந்த சங்கடகர சதுர்த்தியில் எல்லோரும் நலமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். நான் வந்து இப்போ சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு எருக்கங்கட்டை வந்து புதுசாக வாங்கியிருந்தேன். அது வந்து வீட்டில் எப்படி கட்டலாம் அப்படிங்கிறதுக்கு, அது எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். நம்ம வெறும் எருக்கங்கட்டையை வந்து பார்த்திங்கன்னா வெறுமனே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் அது வந்து ஒரு கடவுளாக நினச்சி தான் நம்ம வந்து அதை பயன்படுத்தணும். சாமி விக்கிரகம் வாங்கும்போது எப்படி மஞ்சள் குங்குமம் தடவுவோமோ அதே போல் எருக்கம் கட்டையும் வெறுமனே கட்டாமல் அதை குளிர்விக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்காக வந்து நம்ம தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைக்கணும். இந்த மஞ்சள் கலக்கும்போது ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்து கலந்தோம்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். பச்சை கற்பூரம் இருக்கிற இடத்துல லக்ஷ்மி வாசம் செய்வாங்கங்கிறது ஐதீகம். அதனால் வந்து இதை வந்து நீங்கள் நம்ம செய்யும்போது ரொம்ப வந்து நறுமணமாகவும் இருக்கும். வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த எருக்கம் கட்டை வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு பயன்படுதுன்னா, நம்ம கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும்போது நம்ம வீட்டில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம செய்வோம். சில பேர் வந்து வாசலில் உப்பு வைப்போம். அப்புறம் கண் திருஷ்டி கணபதி வந்து வாசலில் பதிச்சு வச்சுருப்பாங்க, எல்லார் வீட்லேயுமே அது இருக்கும். அதே மாதிரி சில பேர் வீட்டில் கத்தாழை வந்து கட்டி தொங்க விடுவாங்க. அது மாதிரி நமக்கு என்ன பொருள் கிடைக்குதோ அதை வச்சு நம்ம பயன்படுத்தணும். இதுதான் கட்டணும், இதுதான் பண்ணணுங்கிறது நிபந்தனை கிடையாது. எல்லா பொருட்களுமே இறைவன் இருக்கிறதுனால நமக்கு என்ன பொருள் கிடைக்குதோ அதில் நம்ம என்ன பண்ணுமோ அதை வச்சு சந்தோஷப்படணும். இந்த எருக்கம் கட்டை வந்து மஞ்சள் நூலால் தான் நான் கட்டியிருக்கேன். ஏன்னா மஞ்சள் வந்து மங்களகரத்தை குறிக்கும். அதனால் வந்து இப்போ பாருங்கள், எருக்கம் கட்டையே வந்து தெரியல, ஃபுல்லாகவே வந்து மஞ்சளாயிடுச்சு. இதை வந்து நிலைவாசலில் கட்டியாச்சு. இந்த எருக்கம் திரி வந்து நீங்கள் சங்கடகர சதுர்த்திங்கிறனால எருக்கம் திரி பஞ்சு திரியோடு சேர்த்து தான் வந்து நான் விளக்கேற்ற போகிறேன். ஏன்னா வெறும் திரியாக நம்ம போட்டோம்னா அது கரெக்டாக இருக்காது. ஃபஸ்ட்டு நிலைவாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வம் விளக்கு ஏற்றிட்டதுக்கப்புறம் அடுத்தது முழு முதற் கடவுளான விநாயகருக்கு நான் வந்து விளக்கேற்ற போகிறேன். இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமுக விநாயகர். அதே மாதிரி வெள்ளருக்கு விநாயகரும் எங்கள் வீட்டில் இருக்காங்க ஏற்கனவே. இவங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் வந்து சங்கடகர சதுர்த்திங்கிறனால வெள்ளை எருக்கு திரியில் நான் வந்து விளக்கு ஏற்றிருக்கேன். இந்த விளக்கு வந்து ஏற்றுறனால விநாயகரோட அருள் வந்து பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இந்த சங்கடகர சதுர்த்தினா நம்ம சங்கடங்கள் எல்லாம் தீரணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், சுபிக்ஷமாக இருக்கணும்னு நம்ம விநாயகரை வேண்டிக்குவோம். நன்றி, வணக்கம்.